இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிங்கப்பெண்ணோட இந்த வாரம் முழுக்க உள்ள ரிவ்யூவை நம்ம ஒரு சிம்பிளாக நம்ம பார்க்கலாம். அடாடா இது என்னடா நாடகங்கிறது அளவுக்கு நம்மளை ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் நம்ம அடுத்து என்ன நடக்க போகுது எதுக்கு நடக்க போகுதுங்கிறதே ஒரு பரபரப்பில் நம்மளை வச்சுட்டாங்க. உண்மையிலே ரொம்ப பெட்டராக இருந்த இது ஒரு நாடகம் தான். அப்புறம் இதில் என்ன நமக்கு ஒரு ட்விஸ்ட் வைக்காங்கன்னா, உண்மையிலே அன்பு வெளிநாட்டுக்கு போவாரா, இல்லை போகிறதுக்கு முன்னாடி தடுக்க போகிறாங்களா, இல்லை ஆனந்த் உண்மையிலே ஹாஸ்டலுக்கு போக போகிறாங்களாங்கிறத தான் அடுத்த ஒரு வாரத்துக்கு நம்மளை மறுபடியும் பரபரப்பாக வைக்க போகிறாங்கங்கிறத எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. இதில் என்ன நடக்க போகுதுன்னா, மகேஷ் சார் உண்மையிலே ஆனந்தியை லவ் பண்ணுறாங்கங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதே சமயம் ஆனந்தி அழகனை தான் லவ் பண்ணுறாங்க, ஐ மீன் அன்புவை தான் லவ் பண்ணுறாங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க உணர்ந்து உண்மையிலே லவ்வுங்கிறது அவங்க மனசுக்குள்ளே வந்துட்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதே சமயத்தில் அன்பு இவங்க ரெண்டு பேருக்குள்ளால நம்மளால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாது, ஆனந்திக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது, இதை நம்ம ஏன் கெடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் வெளிநாட்டுக்கு போகிறதுல அவர் தீவிரமாக இருக்காருங்கிறது எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதே சமயம் இதை ஒரு இந்த ஒரு விஷயத்த ஒரு கலகமாக ஏற்படுத்தி அதை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க மித்ரா. இவ்வளோ இருக்கும்போது இந்த நாடகத்தை பரபரப்பாக கொண்டு போகிற அளவுக்கு நம்மளை அடுத்து என்ன ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்கங்கிறத அடுத்து நமக்கு தெரிஞ்சாலும் ஆனால் நம்ம அந்த பரபரப்போடு தான் இருக்கோங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் என்னென்னா, உண்மையிலே அன்பு வெளிநாட்டுக்கு போவாரா இல்லையாங்கிறத ஓப்பன் டைப்பில் நம்ம சொல்லணும்னா கண்டிப்பாக அவர் வெளிநாட்டுக்கு போக மாட்டாருங்கிறது தான் என்னோடய அபிப்பிராயம். காரணம் என்னென்னா, என்ன வேணாலும் நடக்கலாம். போகிற வழியில் மனசு மாதிரி கூட திரும்பி வரலாம். இல்லை மகேஷ் சாரு கூட ஆனந்திக்கு பரிதாபப்பட்டு நீ வெளிநாட்டுக்கு போக வேண்டாங்கிற அளவுக்கு கூட நம்ம சொல்லலாம். என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த வாரம் முழுக்க அடுத்த வாரமும் நம்மளை பரபரப்பாக தான் வைக்க போகிறாங்கங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. விறுவிறுப்பாக போகிற அந்த எபிசோடை பார்த்து எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.